நமஸ்காரம். கடவுளுக்கு தொண்டன் என்பதில் கர்வம் கொள்ள வேண்டுமா? ஒருத்தர் கேள்வி எழுப்பியிருந்தார். கர்வத்தை தொலைத்தவன்தான் தொண்டன். அதனால் நான் கடவுளுக்கு தொண்டன் என்று கர்வம் கொள்வது கூடாது. ஆனாலும் அந்த கர்வம் கூடும் என்றும் தெரிகிறது. எந்த கர்வம் கூடும் எது கூடாது என்பதன் சிறிய வேறுபாட்டை விளக்குகிறேன். சாத்விக அகங்காரம்னு சொல்லுவார்கள். அகங்காரம் ஆணவம் கூடாது. ஆனால் அது ஒரு சில வடிவங்களில் இருக்குமானால் கூடும். வித்யா மதம், தனமதம், அபிஜாத்திய மதம். நான் பெரும் பணக்காரன், இது ஒரு மதம். மதம் என்பது வேறு, மதம் என்பது வேறு. மதம் என்பது ஆணவத்தை குறிக்கும், அது அறியாமையின் பால்பட்டது. மதம் என்பது சம்பிரதாயத்தை குறிக்கும், அது உண்மையானது. இரண்டையும் குழப்பிக் கொள்ள வேண்டாம். நான் பெரிய படிப்பாளி, பெரும் பணக்காரன், உயர்குடியில் பிறந்தவன், இந்த மூன்றும் யாருக்கு எப்படி வேலை செய்யும்? ஏதே மதாவலிப்தானாம் அகங்காரம் உள்ளவர்களுக்கு, ஆத்மா பகவானுக்கு தொண்டன்னு புரியாதவர்களுக்கு இது இன்னும் மதத்தை வளர்க்கும். ஏதையேவ சதாம் தமஹா. அதே சத்துக்களுக்கு, நல்லவர்களுக்கு இந்த மூன்றுமே அடக்கத்திற்கு வழிவகுக்கும். ஓ, நாம் நிறைய படித்திருக்கிறோம், அதற்கு தகுந்து பண்போடு நடக்க வேண்டும். நிறைய பணக்க பணக்காரனாக இருக்கிறோம், நிறைய தான தர்மங்களை பண்ணி கொண்டு இருக்க வேண்டும். ரொம்ப பெரியவருடைய குடியில் பிறந்திருக்கிறோம், பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் சத்துக்கள் புரிந்து கொள்வார்கள். ஆனால் அசத்துக்கள் இந்த மதத்தாலேயே கெட்டுப்போவார்கள், பிறத்தியாரையும் ஏசுவார்கள். அதனால் ஒன்றே இவருக்கு எப்படி வேலை செய்கிறது, அப்படி எப்படி வேலை செய்கிறதுன்னு பார்த்தோம். அதே போல கடவுளுக்கு தொண்டன் அகங்காரம் கூடுமா? கூடாது. ஒருத்தர் நல்ல பாடகர், ஓஹோ என்று பாடினார் என்று கச்சேரி முடிந்தவுடன் கொண்டாடினார்கள். இவரே இந்திரன், சந்திரன், சரஸ்வதி தேவி எல்லாம் கொண்டாடலாம். அவர் என்ன சொல்வார்? அதெல்லாம் எனக்கு அப்படி ஒன்றும் இல்லை, இனிமேல் தான் கடவுள் அருளால் வர வேண்டும், அப்படியெல்லாம் நீங்கள் புகழ வேண்டாம் என்று தான் எளியவன் சொல்லிக் கொள்வார். அதே அந்த புகழ்ந்து பேசியவர் சற்று மாற்று பேசட்டும். இவர் யாரு தெரியுமா? ராமானுஜரிடத்தில் பக்தி கொண்டவர். இவர் நரசிங்க பெருமானுடைய பரமபக்தர். இவர் நம்மாழ்வார் என்று சொன்னால் என்ன வேணும்னாலும் செய்வார்.
இப்படின்னு அவர் கொண்டாடினால் நான் என்ன சொல்ல வேண்டும்? அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, எனக்கு ஒன்றும் இவர்களிடத்தில் பக்தி கிடையாது, எனக்கு ஒன்றும் பற்றெல்லாம் இல்லை, நம்மாழ்வாருக்கென்று நான் எதுவும் செய்யலாம் மாட்டேன் அப்படி என்றா சொல்ல முடியும்? என்னுடைய பெருமகளை சொல்லி புகழும் போது இல்லை இல்லைன்னு நான் சொல்லலாம். ஆனால் இன்னொருத்தரிடத்துல இவர் பக்தர், ஆச்சாரியனிடத்துல விசுவாசம் கொண்டவர், குரு பக்தி இருப்பவர் அப்படின்னு சொன்னால் ஆமாம்னு தானே ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதில் மறுக்க வேண்டாமே. அப்படி ஆமாம் ஆமாம் அடி எனக்கு குரு பக்தி உண்டுன்னு சொன்னால் அது ஆணவமாகுமா? ஆகாது. இவர் நரசிம்ம பக்தர்னு சொன்னால் அந்த அடையாளம் வேண்டியது தானே. இவர் ஆழ்வாருக்காக எதையும் செய்வார்னு சொன்னால் ஒன்றும் குறையில்லையே. இதை போல இருப்பவைகள் ஏற்றுக்கொள்ளத்தக்கவை. இந்த ஆணவம் தவறல்ல. இது ஆணவமே இல்லை, இது ஒரு அபிமானம், ஒரு பற்று. பற்றே தப்புன்னு நினைக்க வேண்டாம். பற்றக்கூடாத இடத்தில் பற்றுத்தான் தப்பு. பற்று இருக்க வேண்டிய இடம் பகவானிடத்தில் பற்று இருக்க வேண்டும், மற்ற விஷயத்தில் தான் கூடாது. ஆகவே தொண்டனுக்கு அகங்காரம் கூடுமா, கர்வம் கூடுமானால் கண்டிப்பா கூடாது. ஆனால் உள்ளூர ஆமாம் எம்பெருமானுக்காக எத்தையும் செய்வேன், விடமாட்டேன், அந்த ஒரு வேகம் இருக்கத்தான் செய்ய வேண்டும். அது கர்வமாகாது. உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்ற நம் காமங்கள் மாத்து. ஆண்டாள் சொன்னது திருப்பாவையில், உனக்கே தொண்டு செய்திருப்போம், மற்ற எந்த ஆசையும் மாற்றிவிடு. அதிலேயே கூறுகிறாள், சித்தஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாது. கண்ணா, நாங்கள் தொண்டு செய்ய வேண்டும், நீ தொண்டு ஏற்றுக்கொள்ள வேண்டும், நீ மறுக்கக்கூடாது. கண்ணனை பார்த்து மறுக்கக்கூடாதுன்னு சொல்லலாமா? சொல்லலாம். நான் தொண்டு செய்தால் அவர் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதை மறுத்து விட்டால் எனக்கு தொண்டன் என்னும் அடையாளமே போய்விடும். அவர் எப்படி மறுக்கலாம்? சரி, ஆண்டாள் அப்படி கண்ணனை மறுக்காதே நிர்பந்தப்படுத்துகிறாளே, அது ஆணவம் இல்லையான்னு கேட்டால் இல்லை, அது கர்வம் இல்லை. இதை போன்றவை ஏற்றுக்கொள்ளத்தக்கவை. ஆனால் பொதுவாக படித்தவன் பணக்காரன், நான் இன்ன குலத்தில் பிறந்தேன், குடியில் பிறந்தேன், நானாக கொண்டு பெருமானுக்கு தொண்டு செய்கிறேன், அதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டியவை.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.